ஹட்டன்லேருந்து சரியாக நாலு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இடது பக்கம் ஒரு ஏத்தம் போகும், வெளி ஓயான்னு சொல்லி. அந்த ரோட்டால் அப்படியே நேராக ஏறி வந்துட்டு அப்படியே ஆக்கள்கிட்ட கேட்டு கேட்டு தான் இந்த இடத்துக்கு போய் ஆகணும்.
எங்கால? ஐயோயோ,
வீடியோ வீடு
அழுக்குமா தெரியுது.
கேட்க அந்த பொடியான கேளு.
அம்மா நான் நடந்து நடக்கிறேன், நான் நடக்கிறேன்.
இல்லை இல்லை வேணாம் வேணாம் வேணாம், பயப்படாத பயப்படாதடா பயப்படாத.
இல்ல இல்ல நான் நடக்கிறேன், என்ன பயம். ஐயோ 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 ஐயோ. அப்போ
இல்லை வழுக்கும் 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 வழுக்கும்.
போடா, எங்க பாலதடா?
ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பாலம் போட்டிருக்காங்க. இது பரவாயில்ல, இப்படி போறேன்டா.
ஒத்தையடி பாதையில தாவிட்டு. ஐயோ.
அது ஒத்தையடி பாதை இல்லை, ரோட்டு பா இதுக்கு ஒத்தையடியால போய் போய் அப்படி ஆயிடுச்சு. தற்பொழுது நீங்கள் பார்க்க போகும் இடம் Senteliyas view point with Murugan கோயில். ஆனால் ரோட்டு தான் கொஞ்சம் கொடூரமாக இருக்கு. ஆனால் ரோட்டு இருக்கு. இதுதான் இதுதான் இந்த ரோட்டெல்லாம் பிரச்சனை இல்லை. காடு இப்போ நாங்கள் சென்ட்லியாஸ் வியூ பாயிண்டை நோக்கி பயணம் செஞ்சு கொண்டிருக்கோம். பைக்கில் வந்து ரோட்டு சரியில்லைன்னு ஒரு கொஞ்சம் தூரம் நிப்பாட்டிட்டு இங்கால நடந்து வந்துட்டோம். ஆனால் அங்கால ப அங்கால விட இங்கால ரோட் பர நல்லாவே இருக்குது. ரோட்டை எங்களை ஏமாற்றிருக்கும் போல இருக்குது. கொஞ்சம் பயங்கரம்தான், ஆனால் நல்லா இருக்கு இங்கால ரோட்டு. இந்த ரோட் அநியாயம். ப பைக்லேயே வந்திருக்கலாம்.
பாரு யோகான வரையறேன்ட்டு
அங்கே வர்றோம், கொஞ்சம் வர்றோம்.
பொய் சொல்றாங்க.
பார்த்துட்டோம். அந்த இருக்கு அந்த வியூ பாயிண்ட். அதுவும் நம்ம முருகன் கோயிலோட. பைக்கிலேயே முழு தூரம் வரலாம், கொஞ்சம் கஷ்டம்தான். அமர்த்தி பிடிச்சா வந்திருக்கலாம். வரும்போது ஆய்வும் அந்த இருக்கு. அந்த நிற்கிறாங்களா கொழுந்து பறிச்சு கொண்டு அந்த நிற்கிறாங்களே.
இங்கே
சரி சரியா எனர்ஜிக்கா இருக்கீங்க போல. அப்படி திண்ட சோறு இதில்.
அட்டை கடிச்சிட்டு
ஆ
அட்டை கடிக்கிற அளவு வந்திருக்கேன்.
ஆனால் இங்கெல்லாம் கொஞ்சம் இது செய்கிறாங்கல்ல தேயில.
என்னத்த மயிறு செய்யறான்.
இந்தாலாம் வெட்டி விட்ருக்காங்கடா. ஆ நல்லா ஏன்னா காஞ்சிட்டா எல்லாம் காஞ்சிட்டா இல்லையே?
நீட் வேலை கொஞ்சம் தான் வேலை, நீட்
இல்லை பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கு, ஆனால் சுற்றி சுற்றி தான் போகணும் போல. தர்சி ஆரம்பம் எப்பயும் நல்லா தான் இருக்கு, இப்போ தெரியும்.
வருஷம் நடந்து வந்துச்சு நாலு கிலோமீட்டர்.
கோயிலுக்கு இதான் இல்லையா போகிற? இப்படி வர நேரம் கொய்யாக்காய் சாப்பிட்டு கொஞ்சம் தெம்பா நடக்கலாம். பழுக்குது. கிட்ட வந்துட்டேன் போல. கொஞ்சம் தூரம் தான், ரொம்ப வியூன்னு இருக்க போகுது. இந்தா இந்த மலை இந்த உச்சியில் ஏறிட்டோம்டா மேலே கோயில் தான், கீழே வியூ வேற மாதிரி இருக்கு. இன்னும் கொஞ்சம் உச்சிக்கு போனால் நல்லா இருக்கும். கொஞ்சம் புகார் இல்லாட்டி இன்னும் வடிவாக இருக்கும் போல இருக்கு. நம்ம சான்ஸுக்கு மேலேயே பார்ப்போம். இன்னும் சில அடிகளே சென்ட்லியாஸ் முருகன் கோயில் வித் வியூ பாயிண்ட்.
எல்லாம் செம்ம வடிவாக இருக்குது. கொஞ்சம் பாதை தான் கொஞ்சம் வழுக்குது. இந்தா இருக்கு மேலான் கோயில்.
இதான் அதான் சொன்னேன் நம்ம வீட்டில் இருந்து பார்த்தேன்.
வாங்க, ஃபைனலி
கொஞ்சம் கொஞ்சம் இறங்கும் மட்டும் சூப்பராக இருக்குல்ல.
வந்துட்டா. இதா இருக்கு கோயில்.
முருகா,
கோயிலில் பூசை ஆக்குவாங்க போல. என்ன இருக்குது, மாதத்துக்கு ஒரு ஆக்குவாங்க போல. அப்படியா? என்ன இருக்கு?
என்னதா
என்ன இருக்கு?
சாமி தான் இருக்கு.
இல்லை என்னங்க ஏதோ ஓடுது.
எலியா இருக்கு.
நின்னுட்டேன், அப்படியே ஓடி இருப்பேன் இப்ப.
சிவன் கோயிலா?
ஆ, முருகன் கோயில்
அப்பனே இந்த பெருமாள் இது வேற ஏரியா
இந்தா இருக்கு. சென்ட்லியாஸ் முருகன் கோயில். அந்த சாமி இது இருக்கிறத பார்க்க ஒவ்வொரு நாளும் புதுசாக ஆக்குற மாதிரி இருக்கு. ஆட்கள் வருவாங்க போல இருக்கு. ஏண்டா சந்தனம் வச்சுருக்காங்க. இந்த திருநீறு சந்தனம் இதெல்லாம் வச்சுருக்காங்க. அந்த வியூவை பார்க்க போகிறோம்.
அதில் போனீங்க, இதில் போயிட்டு இங்கிட்டு கீழே இறங்கி கீழே டாப் கீழே வந்து கான்கிரீட் ரோடு ஒன்று இருக்கு. இது குறுக்கு ஒன்று இருக்கு, கான்கிரீட் ரோடு ஒன்று இருக்கு. எபோஸ்லிக்கு இங்கேருந்து நடந்து போயிடும். இந்த அந்த மலையை தாண்டதான் எபோஸ்லி. எங்கள் வீடு எங்கே இருக்குதா? அங்கே தான் இருக்கு. வைப்பு வேறு எடுத்துங்க.
அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா கிளைமேட் மாறுது. இப்போ சுற்றி மழை வர தொடங்கிட்டு. மழை வந்தாலும் நம்மளை பாதுகாக்க முருகன் கோயில் இருக்குது, அங்கே போய் இருக்கலாம்.
ஏன்னா வீடியோ எடுங்க.
அது சரி,
கொஞ்சம் அதில் உட்காரு.
எல்லாரும் மழை வர தொடங்கிட்டு
ஏற்ற முடியுது.
அது கொஞ்ச நேரத்தில் போயிடும்.
நீட்டாகவே இருந்த மாதிரி சொல்லுவாங்க.
நம்ம வரவேற்கத்தான் நம்ம மழை வந்திருக்கு போல இருக்கு வரவேற்க. இதுவும் வேற லெவலாக தான் இருக்கு. ஃபுல்லாக புகார் மூடிட்டு லைட்டாக மழை. முருகனையும் பார்த்தாச்சு, வியூவையும் பார்த்தாச்சு. நாங்கள் பார்த்து முடிகிற வரைக்கும் கடவுள் எங்களுக்கு தந்திருக்கார் போல இருக்கு சான்ஸு. ஒரு மாதிரி பார்த்த பிறகு மழை வந்துட்டு கேம்பிங் போடுறதுக்கு நல்ல இடம். ஓவராக கஷ்டப்பட்டு வர்றதை விட ஆனால் கேம்பிங் போடுறதுக்கு சூப்பர் இடம். பண்ணுறதுக்காக தான் மழை வந்துச்சு போல். அப்படியே மழை போகுது.
குட்டி
ஆமாம், எல்லாரும் தூக்கி
ஏன்னா இந்த புகையில இருந்து நான் வர மாதிரி போட்டு இருக்கேன்.
வெற்றிகரமாக முருகனை தரிசிச்சாச்சு. என்ன மழை பெஞ்சோடனே எல்லாம் வழுக்க தொடங்குது. ஏறும்போது கூட அவ்வளோ பய பயப்பில்லை, இறங்கும்போது தான் பயமாக கிடக்கு. உண்மையாக வழுக்கும் போல இருக்குது. நல்லா பார்த்து கிழுத்து தான் இறங்கணும், கவனமாக இறங்கணும், அவசரப்படாமல் இறங்கணும். திருப்பி வடிவேல் ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் சரிக்கிற மாதிரி தான் விழணும்.
வடிவேல் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் படத்துல சறுக்கினவர்?
ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் ஜோக் யாரு?
வடிவேல் எப்ப மலையில இருந்து சறுக்கினவர்?
அப்போ அப்போ மரலேயும் சறுக்க மாட்டார். அட மொக்கு சாம்பிராணி எண்ணெயில் சறுக்கி விழுவார்.
அந்த எண்ணெயா
நாங்கள் விழுந்தா கூட ஈஸியாக எடுத்து தூக்கிடலாம். சிலாக்கள் விழுந்தா கஷ்டம் தானே. கிரைன் தான் கொண்டு வரணும் கீழே இருந்து.
பாய பொத்துடா.
மரியாதை மரியாதை. போய் பாராடையானுங்க பிரியா. பாறை நல்ல போல என்ன. எல்லா இடத்துக்கும் ஏறும்போது தூரமாக இருக்கும், இறங்கும்போது ஈஸியாக இறங்கிடலாம். எங்கே போனாலும் அப்படி தான். போகும்போது செம்ம லேட்டாகிற மாதிரி இருக்கும், திருப்பி வரும்போது டக்குன்னு வந்த மாதிரி இருக்கும். அப்படித்தான் நம்பிக்கொண்டு இறங்கிடணும். இறங்கி அடுத்த இடத்துக்கு போகிறோம்.
எனக்கு பின்னுக்கு வாஜனா.
வலிக்கு விழுந்தா தூக்குவா?
ஆமா.
சரி பாய் போங்க.